அறநிலையத்துறை பெரிய பெரிய கோயிலில் தான் ஆட்டையை போடுது, அங்கேருந்து ஏதாவது கணக்கு வழக்கில் பிரச்சனைன்னு யாராவது ஒரு அனானிமஸ் லெட்டர் ஒன்று அனுப்புவாங்க, உடனே அதை வச்சுட்டு நாங்கள் கணக்கு வழக்கு சரி பண்ணுறோன்ட்டுலாம் வந்து ஆக்கிரமிப்பாங்கன்னு நம்ம பார்த்துருக்கோம். இப்போ ஒரு வீடியோவை பார்க்கும் பொழுது, அதுவும் ஒரு விவசாய அமைப்பு வச்சிருக்கிற ஒரு யூடியூப் சேனல் வரும்பொழுது அவர் பல ஆதாரங்கள் ஆதாரத்தோடு பல குற்றச்சாட்டுகள் சொல்றார். குறிப்பாக சேலமில் தேவூர் அப்படிங்கிற ஒரு இடமும், தேனி பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமங்களில் இருக்கக்கூடிய கிராம கோயில்கள், அதுவும் குறிப்பாக இனாம் வகைப்படுத்தப்பட்ட நிலத்தில் இருக்கக்கூடிய கோயில்களை அதை வந்து அங்கே அக்கௌண்ட்ஸ் இவங்க ஒழுங்காக மெயின்டைன் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய அறங்காவலர்களை அனுப்பிட்டு இவங்க இவங்களுக்கு ஏதுவான தக்கார்களை போட்டு அந்த இடத்தையெல்லாம் ஆக்கிரமிக்கக்கூடிய வேலை செய்கிறாங்க. அவங்களுடைய வழிபாட்டு உரிமையையே இவங்க மறுக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்திருக்கு. கிராம கோயில்கள் குறிப்பாக, அதே போல் சமுதாய கோயில்கள், இப்போ கன்னியாகுமரிலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் பெரிய கோயில்கள்லாம் உண்டு. அதே போல் பல இடங்கள்ல சதன் தமிழ்நாட்டில் உண்டு. இப்போ அது போன்ற விஷயங்கள்லையும் இந்து சமய அறநிலைத்துறை இறங்கியிருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறது?
அது இந்த செய்தியை வந்து இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து வெறித்தனமா நம்ம சொல்ற ஒப்பீடு வந்து உள்நோக்கம் இல்லாம தான் நம்ம சொல்றோம். நாய் வெறி நாய் என்ன பண்ணும், போற வரவெல்லாம் கடிச்சு வைக்கும். அந்த மாதிரி இந்து அறநிலைத்துறைக்கு ஒரு வெறி கொண்டு ஒரு பேயாட்டம் ஆட ஆரம்பிக்குது. இவங்கெல்லாம் முன்னாடி என்ன சொன்னாங்க, உண்டு கொழுத்தான் பார்ப்பான், அதை ஹெச்ஆர்என்சி எடுத்தா ஏன் பயப்படுறான் அப்படின்னாங்க. அதுக்கு அடுத்தது பெரிய கோயில்கள் அதெல்லாமும் எடுக்கும்போது அங்கெல்லாம் கையாடல் செய்யப்படுகிறதுனா, இது கிராமத்தில் இருக்கக்கூடிய இனாம் நிலத்தில் இருக்கக்கூடியதை இதில் எப்படி திருடுறானுங்க பாருங்க. அந்த அவர் நான் அந்த வீடியோ பார்த்தேன், ஐஐஎம்ல படித்தவர் அவர், உழவன் மகனா ஏதோ ஒரு இதில், உழவன் குரலை ஏதோ ஒரு இதில் அவர் வந்து ரொம்ப விவரமாக சொல்கிறாரு.
ஆமாம்,
நல்ல விஷயங்கள் பல விஷயங்கள் இவ்வளவு நாளாக நம்ம இந்த இந்த ஃபீல்டில் வேலை செஞ்சால் கூட அதில் இன்னும் மைக்ரோ லெவலில் போய் ஒரு அடி ஆழத்தில் போய் இந்து சமுதாயத்தின் அடி வேர்களாக இருக்கக்கூடிய சமுதாய கோவில், கிராம கோவில், அந்த ஜாதிக்கு பாத்தியப்பட்ட கோவில், இவங்க பார்வையில் இந்த சிறு தெய்வம் பெரு தெய்வம் நமக்கு அந்த வித்தியாசம் கிடையாது.
பெருதெய்வம் ஆ
நான் என்ன கேட்குறேன் இந்த பயல்கிட்ட, அதுவும் குறிப்பாக இந்த கம்யூனிஸ்ட்டு விடுதலை சிறுத்தைக்கு ஆதரவாக பேசக்கூடிய பேச பேசக்கூடியவர்கள், மே தவச இயக்கம், அப்புறம் உண்டியல் குளிக்க பயலுக, அதுக்கப்புறம் சத்தியவேல் முருகனார் அப்படின்னு தன்னைத்தானே பாராட்டுகிறவன்,
மே தவச இயக்கம், சூனா ஆன்மீக செம்மல், அது என்னது ஆகமங்களின் இவர் ஒரு அத்தாரிட்டி.
அவன் இன்னும் பெரிய தன்னைத்தானே பாராட்டுகிறவன். அப்புறம் அதை போன்று இருக்கக்கூடிய ஆன்மீக போர்வையில் ஒளிந்து கொண்டு திமுகவிற்கு புரோக்கர் வேலை பார்க்குறவங்க. அப்புறம் இது நேர் எதிர் சித்தாந்தத்தில் இப்போ சத்தியவேல் முருகன் இந்த கும்பலுக்கு நேர் எதிராக பார்த்தீங்கன்னா இந்த எராமீச எச்சசோறு ஓசிச்சோறு இவங்கெல்லாம். நாங்கள் சிறு தெய்வங்களை, நாங்கள் எங்களுக்கு கூட தெய்வ நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், கிராமத்துல இருக்கிறவன் நடுகல் வழிபாடு சிறுதெய்வ வழிபாடுல தானே இருக்கான்.
அவன் கருப்பசாமி முனியசாமியே
அவங்களுக்கெல்லாம் நீங்க அவங்களுடைய நீங்க ஏன் அவன் உரிமையை அவனை பத்தி பேசியிருக்கீங்களா அப்படின்னு எல்லாம் ஆசனவாய அப்படியே இது பண்ணிட்டு மூச்சு முட்டை சில யூடியூபர்ஸ், என்னுடைய நண்பர்கள், சில பத்திரிகையாளர்கள், இவங்கெல்லாம் சிறுதெய்வ வழிபாட்டை இந்த பார்ப்பனருக்கு அடியாள் வேலை பார்க்கும் ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணி செய்தது உண்டா? இந்த பயலெல்லாம் எங்க வாடகைக்கு வாயை விட்டு எங்க யாரோட வாழைப்பழம் யார் கொடுத்த வாழைப்பழத்தை வச்சிருக்கானுன்னு தெரியல இந்த பயலுவ. ஏன்னா இந்த கோவில் எல்லாமே ஒரே ஒரு சன்னதி இருக்கக்கூடிய கோவில். அந்த அம்மனோ சாமியோ ஐயனாரப்பனோ காளியம்மனோ இல்லை மீ ரொம்ப அதிகமா இருந்தா ஒரு சிவன் இருந்தா கூட ஒரு விநாயகர், அவ்வளவுதான்.
கருப்பசாமி முனி
அதை தாண்டி இல்லாத ரெண்டு சன்னதி தான் அதிகபட்சம். முருகர் கோவிலோ இதுக்கு மேல எதுவுமே கிடையாது அந்த கோவில்ல. கிருஷ்ணன் கோவிலோ எதா இருந்தாலும் ஒரே ஒரு சன்னதி தான். அந்த அந்த கோவிலுக்கு பூஜை பண்றவன் அந்த லோக்கல்லையே இருக்கக்கூடிய பரம்பரையா பூஜை பண்றவரா இருக்காரு, இல்ல அந்த கிராமத்தார்களால் நியமிக்கப்பட்டவரா இருக்காரு.
பெரும்பாலும் பூசாரிகள் தான் இருப்பாங்க. இவங்க சொல்ற அர்ச்சகர்கள், பார்ப்பனிய அர்ச்சகர்கள்லாம் இருக்காங்க.
பூசாரி தான் நூறு சதவீதம். அங்க வந்து நூறு சதவீதம் அந்த பார்ப்பனர்கள், இவங்க சொல்ற சோகால்டு பார்ப்பனர்கள் கிடையாது, பூசாரிகள் தான் பண்றாங்க பூஜை. பெண் பூசாரிகள் கூட நான் பல இடங்கள்ல நான் பார்த்துருக்கேன் சாமிக்கு பூஜை பண்றவங்க. அதுக்கு அந்த இடத்த வந்து இந்த சர்க்காரியா கமிஷன்ல வந்து இவங்க சொன்னாங்கல்ல, சயின்டிபிக் கரப்ஷன் அப்படிங்கிறது, ஃபாதர் ஆஃப் சயின்டிபிக் கரப்ஷன். அந்த கட்சி வந்து கோவில்ல கூட எப்படி ஒரு குயுக்தியா திருடுறாங்கிற ஒரு வேலையை தான் அந்த தம்பி அதுல விளக்கி சொல்லியிருக்காரு. ரொம்ப அருமையான ஒரு கருத்து. அதுல அவர் சொல்றது, இனாம் நிலங்களை கோவில் நிலம்னு காமிச்சு அந்த கோவிலை வந்து ஹெச்ஆர்என்சி டேக் ஓவர் பண்ணுதுன்னு சொல்லி அந்த ஹெச்ஆர்என்சி லேண்டை அதுக்கப்புறம் வேற யாருக்காவது லீஸு கொடுக்குறேன், இவனுக்கு பட்டா போட்டு கொடுக்குறேன். இது இன்று நேற்று நடக்கலை, முப்பது வருஷமா இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த தம்பி பேசி பல விளக்கங்களை கொடுக்குறாரு. அதுல கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சு பாருங்க. ஒரு சில நபர்கள் மட்டும்தான் ஹெச்ஆர்என்சியினால தான் காக்கப்படுது. அங்கே நான் போனேன், திருச்சி பக்கத்தில் ஒரு கோவிலுக்கு போனேன், அந்த பெரிய லிங்கத்துக்கு ஆறு அடி உயரத்துக்கு மேலே இருக்கிற சிவலிங்கத்துக்கு திருமேனிக்கு நூறு எம்எல் எண்ணெய் கூட சாத்தலை.
என்ன கூட
இதெல்லாம் இது ஹெச்ஆர்என்சி தப்பு தான்டா, ஹெச்ஆர்என்சி மொத்தமாகவே ஊழல் பண்றதுக்கு தானே இருக்கான், அயோக்கியத்தனத்தை தானே செய்கிறாங்க இவங்க. பெரிய கோவிலுக்கு எழுதி வைக்கப்பட்ட நிலங்கள், தர்மத்துக்காக எழுதி வைக்கப்பட்டது, கட்டளைகள், அதெல்லாமும் இவங்க கபலீகரம் பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த கோவிலுக்காக இருக்கக்கூடிய மடங்கள், அது அந்த மடாதிபதிகள்கிட்ட இருக்கக்கூடிய சொத்தையும் பிடுங்குற வேலையை தான் இந்த திராவிட மாடல் ஆட்சியும் கோவில் கொள்ளைத்துறையும் சேர்ந்து செஞ்சிட்டு இருக்கு.
இதெல்லாம் பெரிய கோயிலோட முடிஞ்சு போச்சு, இன்னும் கீழ் லெவல்ல இவங்க போல கொஞ்ச நாள் ஆகும்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தா நமக்கு தெரியாமையே இத்தனைக்கும் இந்த ஃபீல்டில் நம்ம தொடர்ந்து பணி செய்கிறோம். கிராம கோவில் பூஜாரிகள் பேரவையில் நம்ம தொடர்புல இருக்கோம். அந்த பூஜாரிகளோட நாமளும் கிராமத்துல போய் நம்ம அடிப்படையாக கிராமத்துலேயும் வேலை செய்கிறோம். நமக்கே வந்து இந்த செய்தி வந்து பல்வேறு அதிர்ச்சிகளையும் ஆச்சரியங்களையும் பயத்தையும் ஏற்படுத்துதுன்னா இப்போ பார்க்கக்கூடிய மக்கள் எவ்வளவு உஷாரா இருக்கணுங்கிறது தெரிஞ்சுக்கணும். இந்த இனாம் நிலத்தை
இல்லை இல்லை இந்த மக்களே சிதம்பரம் கோயிலில் தானே ஹெச்ஆர்என்சி எடுத்துக்கணும்னு நினைக்கிது, கபாலீஸ்வரர் கோயிலுக்கான அந்த பிரச்சனை நான் நமக்கு ஒன்றும் வராது அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க.
பார்த்தசாரதி கோவில் தானே, திருவாரூர் கோவில் தானே, தஞ்சாவூர் பெரிய கோவில் தானே அப்படின்னு இவங்களுடைய கற்பனை. நமக்கு எங்க வரப்போகுதுன்னு அந்த ஊரே பத்தி எரிஞ்சு போகுது.
வந்தா
பக்கத்து ஊர் தானேங்க எரியுது, நமக்கு என்னங்க? பக்கத்து தெரு பத்தி எரிஞ்சு போகுது, பக்கத்து தெரு தானங்க பத்தி எரியுது, பக்கத்து வீடு பத்தி எரியும் போது பக்கத்து வீடு தானே பத்தி எரியுது. அந்த நெருப்பு இப்ப நம்ம வீட்டையும் தாக்க வருது. அந்த அளவுக்கு கொடுங்கோல் தனமாக அவுரங்கசீப் ஆட்சியை தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி இதுல கொண்டு வந்து செய்யுது. இந்த இனாம் நிலத்திலையும் வஞ்சிக்கக்கூடியதை அவன் வந்து ரசீது வாங்கி வச்சிருக்கான். அவன் ஏற்கனவே இங்க நீங்க அருணாச்சலபுரம்னு இருக்கு, மலர் ஹாஸ்பிட்டலுக்கு ஏற்ற மாதிரி சத்யா ஸ்டுடியோ ஒட்டி, அங்க பேசக்கூடிய நியாயத்தை கொண்டு போய் எளிய மக்கள்கிட்டையும் பேசுறான். அருணாச்சலேஸ்வரர் கோவில் அது கிட்டத்தட்ட அறுநூறு கிரவுண்டா அறுநூ அறுநூறு ஏக்கர். அந்த அறுநூறு ஏக்கருக்கு என்ன கதை சொல்றாங்களோ அதே மாதிரிதான் கிராம கோவில்லையும் போய் இது இனாம்லாம் கிடையாதுங்க, நீங்க இத்தனை நாளா குடியிருந்தது கோவிலுக்கு யாரோ எழுதி வச்சதுங்க அப்படின்னு புதுக்கதை சொல்லி அதை கோவில் நிலமா மாத்தி கோவில் நிலத்துல இவங்க போய் ஆக்கிரமிச்சு அதுக்கு வேற ஒருத்தனுக்கு லீஸ் கொடுத்து எப்படி ஒரு ஒரு நுட்பமான அதி பயங்கரமான கொள்ளை
இப்போ நமக்கு நம்மளை போன்றவர்களுக்கு இவர் தான் காஃபி டேபிள் புக்கு போட்டிருக்காருல, கோயில் நிலங்களை ஏழாயிரம் கோடி ரூபாய் மீட்டோம் அப்படின்னு.
மீட்டோம். நீ எத்தனை கோடி ஆயிரம் கோடி ரூபாயை கொள்ளடிச்ச அதையும் நீ சொல்லு. உண்டி வச்சா ஹெச்ஆர்என்சி வந்துருங்கிறதே ஒரு மடமை, ஒரு பேதமை. அது உண்டி வச்சா எப்படி வர முடியும்? கோவிலுக்குள்ள பிரச்சனைனாதான் அந்த பிரச்சனையை தீர்த்துட்டு வெளியில போக வேண்டிய கோவில் இவங்க ஆக்கிரமிச்சுக்கிறாங்க. இவங்க இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் பாருங்க. ஒரு ஊர்ல ஒரு கிராம கோவில் இருக்கு, அதுக்கு பூசாரி எண்ணெய் வச்சு அர்ச்சனை செய்யறாங்க, வழிபாடு செய்யறாங்க, எல்லாமே அந்த திருவிழாலேருந்து எல்லாம் செய்யறாங்க. அந்த ஊர்ல யோக்கியர்கள் சேர்ந்து இந்த கோவிலை நடத்துறாங்க. ஆனா ஊருக்கு நாலு காலி பையன் இருப்பான்ல, இல்லைன்னா திமுக எல்லாம் எப்படிங்க கழகங்கள்லாம் வலுவா இருக்க போகுது, விடுதலை சிறுத்தை எப்படி வலுவா இருக்க போகுது? ஊர்ல எங்கேயாவது ஆன்டி சோசியல் எலிமெண்ட் இருப்பான், இல்லீகல் வருமானம் பார்க்குறோம், பிஸ்னஸ் பண்றவன் இருப்பான். அவனை மாதிரி ஆளை பிடிச்சி அவனை விட்டு ஒரு பெட்டிஷன் போட சொல்லுது ஹெச்ஆர்என்சி. பெட்டிஷன் போட்டு இந்த பெட்டிஷன் எனக்கு வந்திருக்கு, நாங்க அதனால இதை எடுத்துக்கிறோம். அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கான இல்லை, பிரச்சனையே இல்லையே, பிரச்சனையே இல்லாத இடத்துல இவங்க ஒரு பிரச்சனையை கிளப்புறாங்க. பிரச்சனையை கிளப்பி உன் பேர்ல பெட்டிஷன் வந்திருக்கு, நாங்க ஆய்வுக்கு உட்படுத்தி இந்த நாங்க கோவில் எடுத்துக்கிறோம்னு எடுத்துக்கிறாங்க. நல்லா இருக்கிற ஊரை நாசப்படுத்துறாங்க. நல்லா நடந்திருக்கிற நிர்வாகத்தை சீர்கெட்டு மக்களை பக்தியிலிருந்து இந்து மதத்திலிருந்து வெளியேறும் புரோக்கர் வேலையை தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி செய்யுது.